ஏசாயா புத்தகத்தில் 53:5 வாசிக்க வேண்டாம். அது புதிய ஏற்பாட்டிலே 1 பேதுரு 2:24 சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய தழும்புகளால் சுகமானோம். அவருடைய அந்த சாட்டை தழும்புகளை தான் குறிக்கும். You know, it connotes the 39 stripes that he received. உங்களுக்கு மருத்துவத்திலே ஒரு ரகசியத்தை சொல்லிக் கொடுக்கவா? நீங்க எல்லாம் டாக்டர்ஸ் இல்ல, ஆனா இந்த நிகழ்ச்சியை பார்க்கறாங்க டாக்டர்ஸ். ஆகவே உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா சரி, தெரியாதவங்க கொஞ்சம் தேடி பாருங்க, சுரேஷ் சொல்றது உண்மையான்ட்டு. உலகத்துல எத்தனை வியாதிகளோ இருக்கு இல்லையா? ஆயிரக்கணக்கான வியாதிகள் இருக்கு இல்லையா? அவ்வளவு வியாதிகளையும் வைத்திய விஞ்ஞானம் வகுப்புகளாக பிரிக்கிறது. அப்படி உலகத்தில் உள்ள அவ்வளவு வியாதிகளும் எத்தனை வகுப்புகளில் இருக்கிறது தெரியுமா? 39. என்ற தெய்வமே, பாரு எங்களோட ஜனங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற விதத்தை. ஒண்ணு இவங்களுக்கு இதெல்லாம் தெரியும், ஒண்ணு இவங்களுக்கு தெரியும், இது தெரிஞ்சது தானே இவன் சொல்றான். இல்லையோ நம்பல இருக்காது, இவன் போய் விடுறான். அதுவும் இல்லைன்னா இனி என்ன, இவ்வளவு காலம் தெரியாது, தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறோம்? இருக்கிற மாதிரியே பாருங்களேன். ஹலோ, உலகத்தில் உள்ள அவ்வளவு வியாதிகளும் 39 குழுக்களில் இருக்கிறது.
ඉන්න විදිය බලන්න.
இயேசு 39 தழும்புகளை வாங்கினார், அவருடைய தழும்புகளால் குணமானோம் என்று வேதம் சொல்லுகிறது. இப்ப தட்டுறான்.
තා තේරුණේ. දැන් තමයි තේරුණේ. රස පාර කියනකොට තමයි තේරුණේ.
இதெல்லாம் ஆச்சரியமா இல்லையாப்பா? இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஆவி ஆத்மா சர்றம் எட்டாம் மாறணும். இன்னைக்கு தான் நான் இதை சொல்லிக் கொடுக்குறேன், உங்களுக்கு கூட தெரியாது.